Hi friends, this is Gayathri. Welcome to our channel. கல்யாணமான புதுசுல நிறைய ஆண்கள் ஒரு லட்சியத்தோட இருப்பாங்க. அது என்னன்னா தடபுடலா தாம்பத்தியம் பண்ணி மனைவியை திருப்தி படுத்திடணும். சோ புது மாப்பிள்ளைங்க மைண்ட்ல என்ன ஓடுனா ஆழமா பண்றதா இல்ல நேரத்தை கடத்துறதாங்கிற சந்தேகம். ஒருத்தவங்க ஆர்வமா இருப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு சுத்தமா அந்த எண்ணமே வராது. சோ ஆழமா நல்ல வித்தியாசமா பண்றதன் மூலம் ஆர்வமே இல்லாதவங்களுக்கும் நல்ல பூஸ்டை ஏற்படுத்தலாம். சில தாம்பத்திய நிலைகள் சொல்றேன், இன்னையில இருந்தாவது ஃபாலோ பண்ணுங்க. வெரி ஃபர்ஸ்ட் இத போல் நிலைன்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேரு தை மாஸ்டர். அதாவது தாம்பத்தியம் நடக்கும்போது கணவர் ஒண்ணும் பண்ணாம சும்மா கிடப்பாரு. இங்க மனைவி தான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி. மனைவி கணவர் தை பகுதியில இருந்தபடியே தாம்பத்தியத்தை மேற்கொள்ளணும். ஆங்கில வார்த்தையான தைய தமிழ்ல தொடன்னு சொல்றோம். இந்த நிலையின் மூலம் நீண்ட நாளா பாப்பா வராதவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கான். அடுத்து அமர்ந்து இருக்கும் தாமரை நிலை. அதிக உச்சமடைய இந்த நிலையை கத்துக்கிறாங்க. தாம்பத்தியத்துல ஈடுபடுற தம்பதிகள் தாமரை வடிவ உருவாக்கணும். அதாவது குறுக்க குறுக்க அமர்றது. இந்த நிலை கணவன் மனைவி இருவருக்குமே ஒரு வகையான சிரிப்பை ஏற்படுத்தும். இந்த நிலையின் மூலம் கணவன் மனைவிக்கு நல்ல புரிதல் ஏற்படலாம். துந்தியும் தொப்பையுமா இருக்கவங்க மட்டும் இந்த நிலையை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. புதுமண தம்பதிகள் இப்பொழுதுமே ஃபிட்டா இருப்பாங்க. அதனாலதான் இந்த நிலையை சஜஸ்ட் பண்றேன். நெக்ஸ்ட் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கலப்பை நிலை. வயல்ல கலப்பை எப்படி கொண்டு போவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஷோல்டர்ல கால்களை அசியூம் பண்ணிக்கோங்க. மனைவி லீனா இருந்தா இந்த நிலை பக்காவா செட் ஆகும். இந்த கலப்பை நிலையில நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வேற எவ்வளவு பெரிய டிஃபிகல்ட்டான நிலையையும் ஈஸியா கடந்துருவாங்க. அடுத்து பார்க்க போற நிலை ஸ்பூனிங். இந்த முதுகு வலி பிரச்சனை நிறைய மக்களுக்கு இருக்குங்க. அதனாலேயே தாம்பத்தியம் சரியா நடக்கிறது இல்ல. அவங்களுக்குலாம் இந்த ஸ்பூனிங் நிலைங்கிறது பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஒரு ஸ்பூனை தொடர்ந்து இன்னொரு ஸ்பூன் இருக்கிற மாதிரி விசுவலைஸ் பண்ணிக்கோங்க. சோ முதுகுக்கு ஒன்னும் பெரிய எஃபோர்ட் கொடுக்க போறது இல்ல. நீண்ட நேரம் வேலை பார்க்கறவங்களுக்கு மன அழுத்தத்தை குறைச்சு இந்த ஸ்பூனிங் நிலை நல்ல உச்சத்தை தருது. நெக்ஸ்ட் பார்க்க போற ஃபேமஸ் நிலை குளியல் தொட்டி. எலைட் மக்களுக்கு தாங்க இந்த நிலை செமையா இருக்கும். அதாவது நம்மள சுத்தி தண்ணி இருந்துச்சுன்னா அது நல்ல மனநிலையை தரும். இந்த பேராகிளைடிங் ஸ்போர்ட்ஸ் பார்த்திருப்பீங்க. ட்ரெயினரும் பறக்க விரும்புறவங்களும் ஜோடியா வானத்துல பறந்துட்டு இருப்பாங்க. இந்த குளியல் தொட்டி நிலையும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இமேஜின் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போற நிலை தி காட்னஸ். இத கடவுளின் நிலைன்னு சொல்லுவாங்க. முக்கியமா பெண் கடவுள். யாருக்காவது ஹார்ட் அட்டாக் வந்தா முதலுதவி பண்றத பார்த்திருப்பீங்க. இந்த காட்னஸ் நிலையும் அந்த மாதிரி தாங்க. இந்த சிபிஆர் முதலுதவி பண்ற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஆழமான தாம்பத்தியத்துக்கு இது ஒரு கேரண்டியான நிலை. அடுத்து பார்க்க போற நிலை த டைகர். இந்த ஸ்பூனிங் நிலையுடைய ஸ்லைட் வேரியேஷன் தாங்க த டைகர். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றன் பின் ஒன்று ரெண்டு ஸ்பூன் இருக்கிற மாதிரி வச்சுப்போம். அதுல அந்த ரெண்டாவது ஸ்பூன் ஒரு 45 டிகிரியில மாறுது. இந்த டைகர் நிலையுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா ரொம்ப குறைவான அளவுல தான் எனர்ஜி செலவாகும். புலி எப்படி பதுங்கி பாயுமோ இதுலயும் அதுதான் நடக்கும். நிதானமான ஆழமான தாம்பத்தியத்துக்கு இதை விட பெஸ்ட் நிலையே கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.